Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டன் செல்லவிருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பல அதிரடிகளை கிளப்பி விட்டுட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கார் போல். மனுஷன் ஒவ்வொரு பேட்டிலையும் பிச்சு உதிருன்னு இருக்கார். அண்ட் அதுதான் தமிழக அரசியலில் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. எல்லாருக்குமே வந்து தெரியும், பல ஆண்டுகளாகவே திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்ட்டு தான் தமிழக அரசியல் களம் இருந்தது. ஆனால் தமிழக பாஜக தலைவராக annamalai அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் சினாரியோவே மொத்தமாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற ஆளுமைகள் Tamil Nadu டில் இல்லை. அந்த ஒரு வெற்றிடம் இருந்தபோது ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக தன்னை தானே முன்னிறுத்தி கொண்டு பாஜக என்ற கட்சியை நான் வந்து வளர்க்க போகிறேன் அப்படின்ட்டு அதிரடியாக களமிறங்கினார் annamalai அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய முதல்வர் வேட்பாளராக இவர் இருப்பாரோ அப்படின்ற ஒரு முன் முன்னோட்டத்தோடு அவர் இங்கே வந்திருந்தாலும் பாஜக அப்படின்ற கட்சியை தனித்துவமாக தாங்கி பிடிச்சார் annamalai அப்படின்னு தான் சொல்லணும். அது வரைக்கும் திமுக வர்சஸ் அதிமுகன்ற இருந்த களத்தை மெல்ல மெல்ல திமுக வர்சஸ் பாஜக அப்படின்னு கொண்டு வர அளவுக்கு annamalai சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட கூட்டணி இருந்ததற்கான முழு பாரத்தையும் அவங்க தான் சுமந்தாங்க அப்படின்னு சொல்லணும். காரணம், டூ தௌசண்ட் நைன்டீன் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சட்டமன்ற தேர்தலாகட்டும், பாஜகவோட கூட்டணி இருக்குது அதிமுக அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து முன்வைத்து எல்லா கட்சிகளும் பிரச்சாரம் செய்தாங்க. அதன் காரணமாக மிகப்பெரிய தோல்விகளை இந்த ரெண்டு தேர்தலையும் சந்திச்சு அதிமுக ஆட்சியும் இழந்தாங்கன்னு சொல்லணும். ஸோ பாஜக நம்ம கூட இருக்கிறதால தான் நம்மளுக்கு வந்து ஓட்டு வர மாட்டேங்குது, தமிழக விரோத கட்சியாக வந்து பாஜகவை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுக பாஜகவை கழட்டி விட்டாங்க. அண்ட் அதை கழட்டி விடுறதுக்கும் காரணம் என்ன சொன்னாங்கன்னா, annamalai அவர்களுடைய சில பல பேச்சுக்கள் தான் இந்த கூட்டணி முறிவுக்கு காரணம், எங்களுக்கு annamalai பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் அவங்க விளக்கி வச்சாங்க. பட் அதனோட பலனை மீண்டும் ஒரு நெகட்டிவான விஷயத்தில் தான் அதிமுக அந்த பலனை அனுபவிச்சிச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணிக்கே ஒரு சவால் கொடுக்குற அளவுக்கு பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி வாங்கி பாஜக கூட்டணி தனித்துவமாக ஒரு முத்திரை பதிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த களம் திமுக வெர்சஸ் பாஜகவாக மாறிடுமோ அப்படின்ற நேரத்தில் தான் பல அரசியல் ட்விஸ்ட் வந்து வந்தது. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய உருவம் பொறித்த நாணயம் வெளியீட்டுக்கு வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்திருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா annamalai அவர்களும் மற்ற பாஜக நிர்வாகிகளும் மற்ற திமுக நிர்வாகிகளும் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்தியதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திடீர்னுட்டு பாஜக திமுக உறவு வந்து ரொம்ப க்ளோஸாக போகுதோ, கூட்டணி வைக்கிற அளவுக்கு அவங்க நெருங்கிடுவாங்களோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருந்தது. இந்த கேப்பை கரெக்டாக பயன்படுத்திக்க நினைச்சிருந்தார் edappadi palanisamy அவர்கள். காட்டமான விமர்சனங்கள்லாம் முன் வச்சார். அதாவது நாங்கள்லாம் ஆட்சியில் இருந்தபோது, அதிமுக ஆட்சியில் இருந்தபோது கூட இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு நாங்கள் நாணயமெல்லாம் வெளியிட்டோம். பட் அதுக்கு வந்து நாங்கள் பாஜகவோடு கூட்டணி இருந்தால் கூட நாங்கள் அவங்களெல்லாம் யாரையுமே கூப்பிடல, நாங்களே தான் தனியாக தான் அதை பண்ணோம். ஆனால் திமுக வந்து பாஜகவை எதிரி எதிரின்னு சொல்லிக்கொண்டே அவர்களை அழைத்து ஒரு விழா நடத்தியிருக்காங்க.
ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கும் முக்கிய கட்சியான காங்கிரஸ் கட்சியோடைய தலைவர், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை அழைக்காமல் பாஜகவின் அமைச்சரை மட்டும் அழைத்திருக்கிறார்கள்னா அதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது? பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு இருக்கிறதா அப்படின்ற அளவுக்கு edappadi palanisamy அவர்கள் கடுமையான விமர்சனம் முன் வச்சிருந்தார். இந்த விமர்சனத்துக்கு பதிலுக்கு பதிலாக சூட்டோடு சூடாக annamalai ஒரு கடுமையான விமர்சனம் எதிர்த்தரப்புலேருந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு குறிப்பாக அந்த ரகசிய உறவு அப்படின்ற வார்த்தையை வந்து ரொம்ப கோபம் ஏற்படுத்தி இருக்கிறது. கிணற்று தவளை போல பேசுகிறார் edappadi palanisamy அப்படின்னு எடுத்து எடுப்புலேயே டாப் கியரில் தான் annamalai அவர்களுடைய பதில் வந்து அமைஞ்சிருக்கு. காரணம், கிணற்று தவளை அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, திமுக வந்து இங்கே ஆளும் கட்சியாக இருக்கிறது. மத்தியில் ஆளும் கட்சிக்கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்ட்டு. ஒரு அரசியல் நாகரிகம் கருதி நாங்கள் வந்து பண்ணுறோம். ஒருவேளை இவர்கள் ஜெயலலிதா அவர்கள் போன்றவர்களுக்கு நாணயம் வெளியிடணும் அப்படின்ட்டு இவங்க கோரிக்கை வைத்தா அதுவும் நாங்கள் பரிசீலிப்போம். இது வந்து ஒரு அரசியல், நல்ல அரசியலை கொண்டு நாங்கள் போகும்போது இதை வந்து கேவலமான அரசியலை நீங்கள் திரிக்க திணிக்கிறதுன்றது வந்து ஒரு கிணற்று தவளை போல் இருக்கிறது அப்படின்னு காட்டமாக சொல்லியிருக்காரு. அதை விட அதோடு annamalai அவர்கள் நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல, அதற்கடுத்து வைத்த குற்றச்சாட்டு தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. ரகசிய உறவுன்னுலாம் edappadi சொல்கிறாரு, இது என்ன மாதிரியான வார்த்தை இது? நாங்கள் என்ன தீண்டத்தகாத கட்சியா? பாஜக வந்து தீண்டத்தகாத கட்சியா? இது வந்து edappadi palanisamy அவர்களுடைய ஆதிக்க மனப்பான்மையை தான், ஆதிக்க ஜாதி மனப்பான்மையை தான் காட்டுகிறது அப்படின்னு annamalai ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அதிமுக வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிகளின் கைகளுக்குள் சென்று விட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அனைத்து ஜாதிகளுக்குமான கட்சியாக இருந்த அதிமுக ஒரு சில குறிப்பிட்ட ஜாதிகளுக்கு மட்டும் சொந்தமாகிவிட்டது, அதனால தான் அவங்களுக்கு வாக்கு வங்கியே குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த நேரத்தில் ஆதிக்க ஜாதி அப்படின்ற ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக annamalai அவர்கள் பயன்படுத்தியிருப்பது மிகப்பெரிய அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு தான் விமர்சகர்கள் கருதுகிறாங்க. பட் அதே சமயம் இதற்கு edappadi palanisamy அவர்கள் தரப்புலேருந்து மீண்டும் என்ன பதில் வரப்போகிறது அப்படின்னு தான் ஆர்வத்தோடு பார்த்துருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டுப்பாங்க. களம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி திமுகவும் பாஜகவும் சண்டை போட்டிருந்தாங்க. பட் இப்போது திமுக சார்பாக நடத்தப்பட்ட ஒரு விழாவுக்கு அதிமுகவும் பாஜகவும் சண்டை போட்டிருக்காங்க. தமிழக மக்கள் உண்மையில் யார் யார் கூட சண்டை போடுறாங்கன்னு குழம்பி தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஒட்டுமொத்த அரசியல் நிகழ்வுகளிலும் உங்களுக்கு என்ன புரிகிறது? ஒருவேளை திமுக பாஜக கூட்டணி சாத்தியமாகுமா? இல்லை சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு அதிமுகவும் பாஜகவும் இணைந்து விடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.